العمرة ما فيها والو، النية جيتوا بها من.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக வேண்டி கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் வருகின்றார்கள். அவர்களுக்காக தெரிந்த நல்ல விடயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதனால் அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை தனக்கு தருவான் என்ற ஆசையில் மக்காவுக்கு வந்திறங்கிய சில ஹாஜிகளுக்கு பஸ்ஸிலே இருந்து கொண்டு உம்ரா செய்யும் முறைகளை பற்றி மிக அருமையாக இந்த சகோதரர் விளக்கி கூறுகின்றார். இவ்வாறு நாமும் எமக்கு தெரிந்த நல்ல நல்ல விடயங்களை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலம் அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை தருகின்றான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. படித்தோம், அதை நிறைவேற்றினோம் என்று இருந்து விடாமல் அதை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தொழுகையாக இருக்கலாம் அல்லது நோன்பாக இருக்கலாம். இப்படி எந்த ஒரு நல்லமலாக இருந்தாலும் அதை படித்து நடைமுறைப்படுத்திவிட்டு அடுத்தவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.